ஓம் ஞான முட்டீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் உங்கள் வீட்டு சமையல் அறையில் தெய்வங்கள் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் என்ன, அந்த பொருட்களை நீங்கள் குறையாம உங்கள் வீட்டில் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே தெய்வங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா எல்லா பொருட்களும் நம்ம பயன்படுத்துவோம். ஒவ்வொரு பொருட்களையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்து கொண்டே இருக்கும். அந்த தெய்வங்கள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக ஆசையை வழங்கணும் அப்படின்னா நம்ம அந்த தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை குறைவில்லாமல் சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்துட்டா அப்படின்னாலே உங்களுக்கு கஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல பசி பட்னி இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி உங்களுக்கு அருள்வாள். அப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையல் அறை அப்படிங்கிறது ரொம்ப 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 சுத்தமாக இருக்கணும். ஏன்னா அது மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம், அன்னலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடம். அந்த அன்னலட்சுமியும் மகாலட்சுமியும் வாசம் செய்கிற இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டில் சமையல் அறையில் உள்ள பொருட்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது, சமையல் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். மகாலட்சுமி உள்ள வந்துட்டா அப்படின்னாலே நம்மளை பிடிச்ச தரித்திரியங்கள் உள்பட எல்லா வறுமையிலும் வெளியே போயிடும். சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். பொதுவாகவே எல்லா பொருட்களையுமே நம்ம நிறைய வாங்கி வைக்க முடியாது. ஏன்னா அவரவர் வருமானத்துக்கு பொருளாதாரத்துக்கு ஏற்ப அன்னன்னைக்கு சில பேர் வாங்கிட்டு இருப்பாங்க, சில பேர் மாசம் ஒருக்கா வாங்குவாங்க, அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்களை குறைவில்லாமல் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே நாளடைவில் காலப்போக்கில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அது என்ன என்ன பொருள் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். இதை மட்டும் உங்கள் வீட்டு சமையல் அறையில் நீங்கள் சுத்தமாகவும் முழுமையாகவும் வச்சு பயன்படுத்தி வந்துக்கிட்டே இருங்க. கலப்படம் இல்லாமல் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம், சுபிட்சமான ஒரு வாழ்க்கை, பசி பட்னி இல்லாத ஒரு நிலைமை கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? பசி பட்னி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. காலங்கள் போக போக அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை நீ சொல்கிற பொருளெல்லாம் வாங்கி வச்சோமப்பா, நீ சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தோம், ஆனால் மாறலையே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய செய்ய செய்யத்தான் அது மாறி வருமே தவிர ஒரே நாளில் அனைத்தும் மாறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. எல்லாமே காலப்போக்கில் மாறிக்கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுக்கும் எந்த சூழலையும் சரி பசி பட்னி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும். பசி பட்னி இல்லாமல் ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. இதெல்லாம் பசியோடு இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. கஷ்டத்தின் விளிம்புல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. லெஜரியான ஒரு வாழ்க்கையை நோக்கி வாழ்றவங்ககிட்ட நம்ம கேட்டால் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் கஷ்டத்தின் விளிம்பில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டால், பசி வறுமை என்று சொல்லக்கூடிய விளிம்புல இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் மட்டும்தான் அதுக்கு விளக்கம் தெளிவாக இருக்கும். சரி, என்னென்ன பொருள் உங்கள் வீட்டில் சுத்தமாக இருக்க வேண்டும், அது நிறைவாக இருக்க வேண்டும், குறைவில்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் பானை உங்கள் வீட்டில் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் பானை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஏன்னா தண்ணீர் பானையில் வாசம் செய்யக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வணங்கக்கூடிய, நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுட்டு போன உங்கள் குலதெய்வம் வாசம் செய்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பானை. அந்த தண்ணீர் பானை அப்படிங்கிறது எப்பவுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு மண் பானை ஒன்று வாங்கி வச்சு அந்த மண் பானையில் யார் ஒருத்தர் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் ஆசி பரிபூரணமாக இருந்து கொண்டே இருக்கும். குலதெய்வ வழிபாடை சரியாக செய்கிறவங்க உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மண் பானையில் நீங்கள் தண்ணி வச்சு வழிபாடு செஞ்சு தண்ணி வச்சு நீங்கள் குடிச்சிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டில் வந்து தண்ணீர் பானை சுத்தமாக இருக்க வேண்டும். அது நீங்கள் சில்வர் பானை வச்சு தண்ணி குடித்தாலும் சரி, பிளாஸ்டிக் குடங்களில் வச்சு தண்ணி குடித்தாலும் சரி, எப்படி தண்ணி குடித்தாலும் சரி, நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் பானை சுத்தமாக இருக்க வேண்டும். அடிஷ்னலாக ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு மண்பானை ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் அதில் வந்து தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே குலதெய்வம் அனுக்கிரகம் உங்களுக்கு இதுவரை இல்லை என்றால் கூட குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு அடிச்சு பிடிச்சி வந்து நிற்கும். அடடா, என் மகன் என்னைய நினச்சி அவன் தண்ணி குடிச்சிருக்கிறானே, அவனுக்கு தாகத்தை நம்ம தீர்த்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் கண்டிப்பாக ஓடி வரும். இன்றைக்கு காலகட்டத்தில் தாங்க நம்ம எல்லாம் அதெல்லாம் மறந்து நம்ம என்ன பண்ணுறோம், பிரிட்ஜின்னு ஒன்று வாங்கி வச்சு அதுக்குள்ளே தண்ணி வச்சு கூலிங் வாட்டர் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலகட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை தண்ணி தானே. அந்த மண்பானை தண்ணியை நீங்கள் வீட்டில் வச்சு குடிக்க குடிக்க, அந்த மண்பானை தண்ணி குடிக்க குடிக்க கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி என்று சொல்லக்கூடிய மசாலா பாக்ஸ், மசாலா டப்பா ஒன்று நீங்கள் ஒன்று உள்ள வாங்கி வச்சிருக்கீங்க. அதை அளவுக்கு வைக்கிறத விட அதில் வாங்கி வச்சு அதில் வைக்கக்கூடிய பொருட்களை நிறைவாக வாங்கி வையுங்கள், குறைவில்லாமல் வாங்கி வையுங்கள். குறைவில்லாமல் வாங்கி வைக்கிறதோட மட்டுமல்லாமல் ஒரு பொருளில் ஒரு பொருள், இப்போ சீரகம் வாங்கி வைக்கிறேன், சீரகம்னா சீரகம் மட்டும்தான் அதில் இருக்கணும். கடுகு அள்ளும் போது அதிலிருந்து சிந்தி இங்கே சீரகத்தில் வந்து இப்படி அந்த அந்த உள்ள உள்ள பொருட்களை வந்து அங்கே உள்ள கலப்படம் இல்லாமல் தனித்தனியாக அந்த அஞ்சரை பெட்டியில் வச்சு சுத்தமாக நீங்கள் வச்சுட்டு அந்த இதில் நிறைவாக வச்சுட்டே இருங்க. உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு ஜாடி. யார் ஒருவர் வீட்டில் வந்து உப்பு ஜாடியில் வந்து உப்பு குறைவில்லாமல் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து அன்னலட்சுமி என்று சொல்லக்கூடிய அன்னபூரணி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். அதுவும் சமையல் அறையிலேயே வாசம் செய்வாள். அன்னபூரணி உள்ளே இருந்துட்டா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அன்னத்தில் ஒரு நாளும் குறைவில்லை. அன்னம்னா சாப்பாடு தானே, சாப்பாடுக்கு உண்டான தெய்வமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னலட்சுமி என்று சொல்லக்கூடிய அன்னபூரணி. அப்போ அன்னபூரணி உங்கள் வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா உப்பு ஜாடியில் உப்பு குறைவாக இருக்கக்கூடாது, உப்பு கெட்டு போய் இருக்கக்கூடாது, உப்புல வந்து நீர் வடிஞ்சு கசகசன்னு இருக்கும்ல அப்படிலாம் இருக்கக்கூடாது. சுத்தமாக இருக்க வேண்டும், நிறைவாக இருக்க வேண்டும், தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பாட்டல்ல, ஊறுகாய்ன்னு சொல்லக்கூடிய பொருள் ஊறுகாய் வந்து யார் ஒருவர் வீட்டில் வந்து நிறைவாக இருக்குதோ, குறைவு இல்லாமல் இருக்குதோ, வகை வகையாக ஊறுகாய் வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் ஊறுகாய் கெட்டு போகாமல் தட்டுப்பாடு இல்லாமல் வச்சுருக்காங்களோ, அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் அங்கேயே வாசம் செய்வார். மகாலட்சுமி உள்ள வந்தாலே பெரிய யோகம், கூடவே குபேரனும் உள்ள வந்துட்டாருன்னு வச்சுங்களா, சொல்ல வேண்டியதே இல்லை, வாழ்க்கை எப்படி இருக்கும்? சுபிட்சமாக இருக்கும். அப்போ குபேரன் உங்க வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னாச்சுன்னா ஊறுகாவை நீங்கள் தினசரி உணவுல சேர்த்துக்கிட்டே இருங்க. ஊறுகாய் அது உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாவாக இருக்கட்டும், மாங்காய் ஊறுகாய், எந்த ஊறுகாய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஊறுகாய் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே பாட்டிலில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும். நிறைவாகனா இன்னைக்கு ஒரு பாட்டில் வாங்கியிருப்போம், அரைவாசி தீர்ந்துட்டு அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் கேட்கக்கூடாது. குறையிறது அது முடிகிறதுக்கு முன்னால் இன்னொரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிங்க. சரி, அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா தினசரி நீங்கள் உணவுலையாவது நீங்கள் ஊறுகாய் சேர்த்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. கெட்டு போகாமையும் பார்த்துக்குங்க. குபேரன் உங்கள் வீட்டிலேயே குடியிருப்பார். குபேரன் குடியிருந்தா பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மகாவிஷ்ணு அவதாரம் என்று சொல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கே அவர் கடன் கொடுத்தவரா பார்த்துக்குங்க. திருப்பதி ஆண்டவனே பெரிய பணக்காரர், அவருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது குபேரன் தான். அந்த குபேரன் உங்க வீட்டிலேயே வாசம் செய்யும் போது உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி வந்து உங்கள் வீட்டில் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் அரிசி பானையில் வந்து அரிசி பக்கெட்லேயோ அரிசி சாக்குலேயோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கே எலி வந்துச்சு, எலி மோன்று போச்சு, இல்லை பூனை வந்துச்சு, அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது. சுத்தமாக வச்சுக்கோங்க அரிசி. குறைவில்லாமல் அரிசி தீர்வதற்கு முன்னால் நீங்கள் அரிசியை வாங்கி வைப்பதும், நிறைவாக வாங்கி வைக்க முடியலாலும் பரவாயில்ல, 2 கிலோ வாங்குறீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அரிசியாவது உங்கள் வீட்டில் மிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். சுத்தமாக தொடச்சி எறியாமல் அரிசியை உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நம்மளை படைச்ச பரமசிவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானும் உங்களை காக்கக்கூடிய பெருமாளும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. அப்போ சிவனும் பெருமாளும் காக்கும் தெய்வமும் அழிக்கும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய இரண்டு தெய்வங்களும் உங்கள் வீட்டில் குடியிருக்கும் போது உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது? ஒரு கஷ்டமும் வராது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து கெட்டு போகாமல் பார்த்துக்கணும். நிறைய வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற பேரில் மூட்டை மூட்டையாக சில வீட்டில் வாங்கி வைப்பாங்கன்னா ஒரு பை நம்மளுக்கு தேவை, எக்ஸ்ட்ரா 4 பை இருந்தால் என்ன ஆகும்? அந்த அரிசி உள்ளே கட்டி பிடிச்சி புழு இந்த மாதிரி எதுவும் எந்த மாதிரி கெட்டு போகக்கூடாது. செல் அரிக்காத அரிசியாக இருக்க வேண்டும், உங்கள் வீட்டில் நிறைவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த அரிசி அப்படிங்கிறது கெட்டு போகாமல் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து சுபிட்சமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உருவாகும். அடுத்து வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பு அப்படிங்கிற அந்த பொருளை வந்து யார் உங்களுக்கு வந்து அதிகமாக வாசம் செய்வார்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கான கிரகம். செவ்வாய் பகவான் ஒருவர் வீட்டில் வந்து குடி இருக்கிறார் அப்படின்னாலே அவங்களுக்கு வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் வீட்டில் மங்களகரமான விஷயங்கள், கல்யாணம், காது குத்து, கச்சேரி, இப்படி எல்லாமே மங்களகரமான விஷயம் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மங்களகரமான விஷயத்துக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. அப்போ துவரம் பருப்பும் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து தீர்ந்து போறதுக்கு முன்னால் வாங்கி வச்சுக்கோங்க. ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? செவ்வாய் தோஷமே செயல்பட மாட்டார், யோகமாகவே செயல்படுவார். துவரம் பருப்பு உங்கள் வீட்டில் குறைவில்லாமல் இருக்க வேண்டும், கெட்டு போயிடக்கூடாது. முதல்ல வந்து கெட்டு போன பொருட்கள் உள்ளே இருக்குது அப்படின்னாலே அந்த கிரகத்தின் தன்மைப்படி அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு கெடுதல் தரப்போகுதுன்னு அர்த்தம். அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி என்று சொல்லக்கூடிய மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் துண்டு இதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி உங்கள் வீட்டில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும். நிறைவாகனா நம்மளுக்கு தேவைக்கேற்றாற் போல வந்து எந்த ஜாடியில் நீங்கள் போட்டு வைக்கிறீங்களோ, எந்த டப்பாவில் போட்டு வச்சிருக்கீங்களோ அதில் நிறைவாக போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு குண்டா நிறையா போட்டீங்கன்னா குண்டாவில் போட்டு வைங்க, சின்ன டப்பாவில் போட்டால் டப்பாவில் போட்டு வைங்க, எதில் போட்டு வைக்கிறீங்களோ அதை நிறைவாக போட்டு வைங்க. அந்த மாதிரி மஞ்சள் பொடி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் நிறைவாக வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அம்பிகை என்று சொல்லக்கூடிய பார்வதி அம்சம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குடியிருக்கும். அம்பிகை வீட்டில் குடியிருந்தாச்சுன்னா அங்கே சிவன் வந்துடுவார். சிவன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மச்சனன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் உள்ள வந்துடுவார். இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்த உடனே பிரம்மதேவர் பார்ப்பார், ஏப்பா நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு நான் எங்கேப்பா போகிறேன் அப்படி நானும் அவரும் உள்ள வந்துடுவார். இவங்க சிவன், சக்தி, பிரம்மா மூணு பேரும், சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூணு தெய்வங்களும் உள்ள வந்தவொடனே அவங்களுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களும் உங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மூணு பேரும் உள்ள வந்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட எல்லா தெய்வங்களும் உள்ள வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மும்மூர்த்திகள் எங்கே குடியிருக்கிறாங்களோ அங்கே அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யும். அப்போ உங்க வீட்டில் சமையல் அறையில இப்போ நான் மேற்படி சொன்ன இந்த பொருட்கள் மட்டும் ஒரு நாளும் குறைவு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அளவளவாக தான் வாங்குறீங்க. ஒரு 50 கிராம் தான் சீரகம் மஞ்சள் பொடிலாம் வாங்குறோம்னா அதற்கு தகுந்தாற் போல டப்பா வாங்கி வச்சு அதில் நிறைவாக வைங்க, கெட்டு போகாம மட்டும் பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் தொடச்சி எடுக்காமல் ஒரு பொருள் தீர்வதற்கு முன்னால் இன்னொரு பொருளை வாங்கி நீங்கள் போட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் வந்து எல்லா ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கொடுக்கும். A to Z எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் இத்தனை தெய்வங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் வரவா போகுது? கண்டிப்பாக வராது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிறைவாக சுத்தமாக வச்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அம்சம் பொருந்திய பொருட்கள். அப்போ இந்த பொருட்கள் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும், கெட்டு போகாமல் இருக்க வேண்டும், பொருட்கள் வந்து நிறைவாக இருக்க வேண்டும், குறைவில்லாமல் இருக்க வேண்டும். அந்த பொருட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட முடிகிறதுக்கு முன்னாலே வாங்கி வச்சுட்டே வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் வாசம் செய்யும். மகாலட்சுமி உள்ளே வந்துட்டா அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பசி, பட்னி, பஞ்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் உள்ளே வராது. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.